Sun Farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த சேல் வீடியோவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரெண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துல இருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வீடியோ மூலமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கருப்பு சட்டை மாடுங்க. ஒரு ஹெச்எப் கிராஸ் ப்ரீடான மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு நாள் ஆகுதுங்க. தற்போதைக்கு வந்து சீம்பாலில் தான் இருக்குதுங்க. கன்று குடித்தது போக காலையில் ஒரு நாலு லிட்டருமே, சாயந்தரம் ஒரு மூணு லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏழு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. நாலே பல் மாடுங்க, தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடு தாங்க. கன்றுன்னு பார்த்தீங்கன்னா காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தலையீத்து மாடாக இருந்தாலும் கறவைக்கு வந்து நல்ல குணமாக நிற்குதுங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். நல்ல ஒரு அருமையான குணமுள்ள மாடுங்க. நல்ல மாடுங்க, தலையீத்து நல்ல குணமாகவும் இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையும் வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடோட நடையோட்டம் வந்து வீடியோ வந்து வீடியோவோட கடைசியில் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. குறைந்த விலையில் தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. இரண்டாவது மாடோட டீட்டெயில் முழுவதுமாக பார்த்துட்டு எங்கேருந்து விற்பனைக்காக வந்துருக்கிறேங்கிற முழு தகவலுமே சொல்கிறேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு இரண்டாம் ஈத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து மாடு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் பக்கமாக டைம் எடுத்துக்குங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு பதினோருலேருந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை கொடுத்துக்குதுங்க. நிச்சயமாக பன்னெண்டு பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து விடாமல் கறக்கூடிய வாய்ப்பு தான் இந்த ஈத்தில் இருக்குதுங்க. ஆறு பல் இளம் மாடு தாங்க, இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி தானம் எடுக்கிறதுலையுமே குணத்துலேயுமே எந்த குறையும் இல்லாத மாடுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நேரில் கூட வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த இரண்டு மாடலும் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி அருகே எம் புதுப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒரு வேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து போதுமானது இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல பார்த்த காரி மாட்டோட நடையோட்டத்தோட வீடியோ வந்து ரெண்டாவது ஆட் பண்ணிக்கிறேங்க. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலோட WhatsApp நம்பர் வந்து இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலில் விற்பனை பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக கொடுக்கலாங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.